ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா தருமபுர ஆதீனம் சில நட்சத்திர குரு மணிகளின் மணி விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்காக இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா தருமபுரம் ஆதீனம் இடத்துல தான் இருக்கிறோம். அங்கே வந்து பிரம்மாண்டமாக லைட்லாம் ஜொலிச்சிருக்காங்க. பிரம்மாண்டமாக சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. அந்த வீதிகளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஜொலிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்த ஏரியாக்களில் இருக்கிற எல்லாமே அப்படி தான் இருக்குது, அருமையாக.
ஒன்றி இருந்து நினைவுங்கள்.
ஆமாம், அந்த அளவுக்கு நல்லா அருமையாக ஜொலிச்சிருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஏரியா முழுக்க இந்த மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது முழுக்க வந்து தருமபுரம் ஆதீனம் தான், வீதி தான் அது. எவ்வளோ அழகாக ஜொலிச்சிருக்காங்க பாருங்கள், அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. தருமபுரம் ஆதீன வீதிகளில் கலர் கலராக லைட்லாம் போட்டு அருமையாக இருக்குது. இந்த வீதிகளில் எப்போதுமே ஒரு விசேஷம்னா குருக்களுடைய இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனம்னாவே. அதுக்காகத்தான் தமிழக கவர்மெண்ட்டு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது காரணமே. பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும் அது. ஆமாம்,
காலார்கடிந்தான்
இதுதான் பார்த்தீங்கன்னா தருமபுரம் ஆதீனம், மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனம்னு சொல்லுவாங்க. இந்த இதுதான் அது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் தருமபுரம் ஆதீனம்.
காலார்கடிந்தான் அடியவர்க்காதனை
கட் அவுட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. தருமபுரம் ஆதீனத்தில் கட் அவுட்லாம் வந்து அங்கங்கே பயங்கரமாக வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா.
தொழுமின்கள் தில்லையுள் சென்று தொழுமின்கள், தில்லையுள் சென்று தொழுமின்கள், தில்லையுள் சென்று.
கட்டவுட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. தருமபுரம் ஆலயத்துக்கு கட் அவுட்டு சிறப்பான முறையில், நல்லா அருமையான முறையில் செஞ்சுருக்கிறாங்க.
சிலவற்றை தவிர்க்க வேண்டும். செய்ய வேண்டுபவை கடைப்பிடிகள், தள்ள வேண்டியவை விலக்கடிகள். ஆசை விட வேண்டும், பாசம் விட வேண்டும், சினம் விட வேண்டும். தள்ளத் தகுந்தவைகள் நிஷித்தங்கள். கொள்ளத் தகுந்தவை எது? சிவபூசை செய்ய வேண்டும், திருவைந்தெழுத்தை நினைக்க வேண்டும், திருமுறையை ஓத வேண்டும். சிலவற்றை கடைபிடிக்க வேண்டும், சிலவற்றை விட வேண்டும். இந்த மனம் என்ன செய்கிறது தெரியுமா? விட வேண்டியவற்றை விடாமல் பற்றி இருக்கிறது, செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் இருக்கிறது. இதனால் இந்த மனத்தை பார்த்து சொல்லுகிறார், ஆசையராய் பாசம் விடாய் ஆன சிவ பூசை பண்ணாய், நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய், சிசி
பார்த்தீங்கன்னா தருமபுரம் ஆதீனத்து யானை.
சினமே தவிர திருமுறைகள் ஓதாய்.